இல்லை ஆக்கங்கிட்ட கூவ மாப்பிள்ளைலாம், நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி நாம வீடியோவில் யாரை பற்றி பேச போகிறோம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் சமையலில் கிங்காக விளங்கிட்டு இருக்க mathampattirangaraj. Mathampattirangaraj அப்படிங்கிறவர் வந்து எல்லாருக்குமே எப்படி தெரியும் அப்படின்னா, இப்போ அவர் வந்து ஒரு பெரிய ஒரு சமையல் கலைஞர். அது மட்டும் இல்லை, பெரிய கேட்டரிங் சர்வீஸ் வச்சிருக்காரு, நடத்திட்டு இருக்காரு. பெரிய பெரிய ஈவெண்ட்டு, நடிகர்கள், எம்எல்ஏ, அமைச்சர், பெரிய பெரிய தொழிலதிபர்கள் எல்லாருக்குமே இவர் தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பெரிய அளவில் வந்து கேட்டரிங் சமையல்லாம் பண்ணி சாப்பாடுலாம் பண்ணிட்டு இருக்காரு எல்லா ஃபங்க்ஷன்லையும். அப்படி இருக்கும்போது இப்போ இவருக்கு ஒரு பிரச்சனை ஒன்று வந்திருக்குங்க. அது என்ன பிரச்சனை நம்ம வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணா பாருங்க, அப்போ தான் பேசுறது தெரியும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, நம்ம mathampattirangaraj அவர்கள் வந்து ஏற்கனவே திருமணம் ஆயிடுச்சு. திருமணமாகி முதல் மனைவி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு லாயர் அட்வொகேட்டாக இருக்காங்க. அவங்களுக்கு ரெண்டு பையன், ஒரு அழகான பையன், மனைவி அழகான மனைவி இருக்காங்க. இப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம mathampattirangaraj அவர்களோட மனைவிக்கும் அவருக்கும் வந்து கருத்து வேறுபாடால கொஞ்சம் பிரிஞ்சு இருக்கிறாங்க. இப்போ என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு ஒரு சட்ட சிக்கல் அவருக்கு வந்து வருது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொண்ணு வந்து இப்போ எனக்கு ஒரு வயிற்றுல இப்போ ஏழு மாதம் குழந்தையோட mathampattirangaraj தான் எனக்கு அப்பா, இவர் தான் என் கணவர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சர்ச்சையாக போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் என்னன்ட்டு, இப்போ வந்து முதல் மனைவி வந்து விவாகரத்து வாங்கலை, அவங்களுக்கு வேறு ரெண்டு பையன் இருக்காங்க. இப்போ அதை தான் அவங்க சொல்கிறாங்க, என் கணவருக்கு நான் விவாகரத்தை வாங்கலை, எங்களோட கருத்து வேறுபாடத்தை நிறுத்தி நீங்கள் யார் புதுசாக வந்து என் க என் கணவருக்கு குழந்தை பெற்றேன், ஏழு மாதம் மாதமாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறீங்களே, இது எப்படி சட்டப்படி இதாகும் அப்படின்னு சொல்லி இப்போ கேஸ் போட போட்டிருக்காங்க. எல்லாருக்குமே தெரியும். நான் பொதுவாக சொல்கிறேன்னா, அண்ணே ரங்கராஜ் அண்ணே, உங்களை சொல்கிற அளவுக்கு நம்ம வந்து பெரிய ஆள் கிடையாது, சாதாரண ஆள் தான். இப்போ நான் வந்து என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகள் வரும்போது என்னென்னா, நீங்கள் வந்து சட்டப்படி முதல் மனைவியை விவாகரத்து பண்ணிட்டு நீங்கள் ரெண்டாவது வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்கலாம், ஏதாவது கல்யாணம் முடிச்சிருக்கலாம். பட் இப்போ வேறு ஏழு மாதம் கர்ப்பத்தோட இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இது என்ன ஏதுன்னு கோர்ட்டில் தீர்ப்பு வரணும், என்ன நீதி அரசர்லாம் சொல்லணும். அதனால் ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணதுக்கு முன்னாடி சட்டப்படி என்ன செய்யணுமோ அதை செஞ்சு நீங்கள் செய்யணும். அதே மாதிரி அந்த ஏமா நீங்களும் சொல்கிறேன், ஏழு மாதம் கர்ப்பமாக இருக்குன்னு சொல்கிறீங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது இந்த நேரத்தில். நீங்களும் கொஞ்சம் யோசித்து அவருக்கு விவாகரத்து ஆயிருச்சா அப்படிலாம் தெரிஞ்சுட்டு நீங்கள் வந்து அவர் கூட வந்து குடும்பம் நடத்தியிருக்கணும். இது என்ன சொல்கிறேன் எனக்கே தெரியல நண்பர்களே. கோர்ட்டு தான் தீர்ப்பு சொல்லணும். ரைட் நண்பர்களே, நீ என்ன நடக்க நடக்க நம்ம வரக்கூடிய வீடியோவில் பார்ப்போம். உங்களுக்கு வீடியோ பிடிக்கும் நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி பெல் அமைக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.